ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என் செல்லமே. உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான். இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள். நீ எனக்கு எதுவும் சொல்ல வேண்டாம். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உன் சாயப்பா பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எதை பற்றியும் யோசிக்காமல் நான் கூறுவதை மட்டும் கவனமுடன் கேள். உன் வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், எதுவரை போகின்றதோ அதுவரை போகட்டும். இப்போது நடப்பதையெல்லாம் பார்த்து பயந்து விடாதே. ஏனென்றால் இப்போது நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து எந்த முடிவுக்கும் வர வேண்டாம் என்றுதான் சொல்வதற்காகத்தான் உன்னிடம் வந்திருக்கிறேன். இன்றல்ல நேற்றல்ல, பல ஜென்மங்களாக இந்த சாயப்பா உன்னை பார்த்துதானே வந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும் அல்லவா? உன் பாதையை நீ மறந்தாலும் நான் உன்னை சரியான வழியில்தான் செல்ல வைக்கிறேன். என் அனைத்து சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகிறது. ஏனென்றால் உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு என்றுதான் நான் உன்னிடம் சொல்கிறேன். ஆம் செல்லமே, பிறகு வா, உனது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். பிற மிகப்பெரிய நன்மைகளும் உன்னை தேடி வரும். சுபமான நிகழ்வுகளும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும் சுப நிகழ்ச்சிகளும் உன் வாழ்வில் நடக்கும். ஏனென்றால் புதிய உறவு வந்த நேரம்தான். ஒவ்வொரு முறையும் உன் முயற்சி தோல்வி அடையும் போது உன் மனம் சோர்ந்து விடுகிறது அல்லவா? இனிமேல் புது முயற்சிகள் எடுப்பதற்கு தயங்கிக் கொண்டும் இருக்க வேண்டாம். இது நடக்குமா இல்லது மீண்டும் தோல்வி அடையுமா என்று தயங்கிக் கொண்டே இருக்கிறாய். இப்போது இந்த சாயப்பா சொல்கிறேன், கேட்டுக்கோ. இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் நிச்சயம் வெற்றி பெறுவாய். எந்த தயக்கமும் இல்லாமல் நான் அனுப்பிய அந்த புதிய உறவினை பாசத்துடன் அணைத்துக்கொள், பெற்றுக்கொள். பிறகு உன் முயற்சிகளை கையில் எடு. நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டே இரு. வெற்றி உனக்கு வெற்றி நிச்சயம். எல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். இதோ நீ நிறைவான மகிழ்ச்சியான ஆனந்தமான நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. என்னை ஏற்றுக்கொண்டவர்கள் வாழ்வில் அற்புதங்களைத்தான் நிகழ்த்துவேன். அற்புதங்கள் உன் வாழ்வில் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். பொறுமையாக இரு, எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே.
அதே சமயத்தில் இந்த சாயப்பா உனக்கு எதுவுமே செய்யவில்லை, உன் வாழ்க்கையில் எதுவும் மாறவில்லை, சதா சர்வசாதாரணமாக நினைத்து கடந்து போக வேண்டாம். நீ எல்லோருமே என் பிள்ளைதான். நீ யாருக்கு எப்போ எதை எந்த நேரத்தில் செய்யணும் என்று நான் கணக்கிட்டு செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அனைவருடைய வேண்டுதலையும் சர்வ நிச்சயமாக நிறைவேற்றுவதுதானே என்னுடைய கடமை. இதோ உன் மனதில் இருக்கின்ற ஏக்கமும் பரிதவிப்பும் எனக்கு நன்றாக தெரியும். உன் மன வலிமையை சோதிக்கிற அளவுக்கு நடக்கிற விஷயத்தினால் நீ மனம் சோர்ந்து போயிருக்கிறதையும் நான் அறிந்துதான் வைத்திருக்கிறேன். ஆம் செல்லமே, நீ என்னிடம் எதுவுமே மாறலையே, என் வாழ்க்கை கஷ்டத்திலேயும் வழியிலேயும் ஓடுதேன் என்றுதான் நினைக்கிறாய். உன்னுடைய வழிகளும் குழப்பங்களும் சோதனைகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இதோ உனக்கு நேர்மறையான காலம் வரும். அப்போ உனக்கு நான் தருவதெல்லாம் உடனுக்குடன் உன்னிடம் வந்து சேரும். உன் கர்ம வினைகளோட போராடி கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் ஏற்படும் வாக்குவாதத்தையும் உன்னால் உணர முடிகிறது. என்னை நீ புரிந்து கொள்ளும் போது அப்பொழுதுதான் உனக்கான நல்ல விஷயம் நடக்கத் தொடங்கிவிடும். கவலைப்படாதே. இனி உன் மனமும் நீயும் உன்னுடைய மூளையும் ஒரே சீராக சிந்தித்து வேலை செய்யும். ஆம் செல்லமே, இனி உனக்கு எல்லாம் நல்லதுதான் நடப்பது, யாராலும் தடுக்க முடியாது. இதோ உன் வாழ்விற்கு மிக முக்கியமான ஒன்றை பற்றி தான் இன்று உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். உன் சாயப்பா சொல்வதை முழுமையாக கேள். மறையும் போது சூரியன் எப்படி நிலவிடம் ஒளியை கொடுத்து செல்கின்றதோ அதேபோல்தான் உன் வாழ்வில் மறைந்து போன ஒவ்வொன்றும் உன்னிடம் ஏதோ ஒன்றை திருப்பி கொடுக்கும். சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் இந்த உலகம் அதே சூரியன் உச்சியில் இருக்கும்போது அதனை திட்டி தீர்ப்பார்கள். சூரியனை மட்டுமல்ல, உன் வளர்ச்சியையும் கூடத்தான். நாம் திட்டுகின்றோம் என்று சூரியன் அது உதிப்பதையோ மறைவதையோ அது நிறுத்துவதில்லை. அதுபோலத்தான் நீயும் வாழ கற்றுக்கொள். கூட்டத்தில் உனக்கு ஒரு எதிரி இருந்தால் உன் வாழ்வில் வளர்ச்சி அடைகிறாய் என்றுதான் அர்த்தம். புரிகிறதா? ஒரு கூட்டமே உன் எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். ஆம் செல்லமே, நான் இன்னும் எதற்காக இந்த உலகில் வீணாக வாழ வேண்டும் என்று எண்ணுவதை விட நான் எதற்காக இந்த வாழ்க்கையை வீணாக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். நேர்மறையான சிந்தனையோடு நிச்சயம் வாழ்வில் புது வெளிச்சம் தோன்றும். ஆம் செல்லமே, கடந்து போன நாட்களில் நீ செய்த தவறுகளை நினைத்து நீ ஏங்குவதை விட இனி உன் வாழ்வில் வரப்போகும் நாட்களை அதை சரி செய்து கொள்வதே சிறந்ததாகும். ஆகவே எதை நினைத்தும் பதற்றம் அடைய வேண்டாம். எல்லாம் நன்மையில் முடியும். இதோ உனக்கான உறவு வருகிறது என்று சொன்னேன் அல்லவா, அதை பெற்றுக்கொள். உன் இல்லம் தேடி வரும் உறவுகளை தைரியமாக வரவேற்று பெற்றுக்கொள். உதாசீனப்படுத்த விட வேண்டாம். பிறகு நான் சொல்வதை கேட்டு இந்த சாயப்பா உன்னோடு இருக்கிறேன் என்பதை மனதார உணர்ந்து நீ உன் வாழ்க்கையை தொடங்கு என் செல்லமே.
ஆகவே இனிமேல் மன நிம்மதியுடன் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நீ காணும் கனவுகளையும் உன் ஆசைகளையும் இந்த சாயப்பா எல்லாவற்றையும் நிறைவேற்றித் தரப்போகிறேன். என்னை கைவிட்டு விட்டார் என நீ கவலைப்படுவதையும் நான் நன்கு அறிவேன். உன் வாழ்வில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கு உரிய நேரத்தில் உன்னை வந்து சேர்ந்து விட்டதல்லவா? அப்பொழுதுதான் என்னை நன்றாக உணர்ந்து எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. இதோ உன் வாழ்வில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் வந்துவிட்டது. விரைவில் நீ கால் எடுத்து வைத்த உன் பயணம் எல்லாம் சரியாகும். நீ எந்த இலக்கை நோக்கி உன் காலடியை எடுத்து வைத்தாயோ அந்த இலக்கை நிச்சயமாக அடைவாய். உனக்கு முன்பாக சென்று நீ செல்லும் இடத்தில் ஏதேனும் தடைகள் இருந்தால் அதையெல்லாம் உன் சாயப்பா சரி செய்து விடுவேன். இனிமேல் நீ எந்த தடையுமின்றி அனைத்தும் நல்லபடியாக நடைபெறும் உன் வாழ்க்கையில். பிறகு உன் வாழ்வில் மண்கலம் உண்டாகும். தைரியமாக நம்பிக்கையோடு இரு. ஆம் செல்லமே, ஒருபோதும் இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். ஏனென்றால் காலம் எல்லாவற்றையும் விரைவில் உனக்கு உணர்த்திவிடும். நீ கேட்டதை விட மேலான செல்வத்தை உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்வில் நீ ஜெயிக்கப் போவது உறுதி என் செல்லமே, உறுதி. என்னை புறக்கணிக்காதே. நான் உனக்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வை, நான் உன்னோடு இருக்கின்றேன். இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உன்னுடைய ஒவ்வொரு நாளும் இந்த சாய்பாபாவால் எழுதப்பட்டதுதான். உனக்கு அனைத்தும் இந்த உன் தலைவிதி மாற்றம்படியே எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். என்றால் நான் உன்னுடனே தான் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ நல்லதையே செய், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.